ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். விவிலியமும் குரானும் பாகம் 9, அதிகாரம் 2, சூரத்துல் பகரா பாகம் 8, வசனங்கள் 75 முதல் 86ஆம் வசனம் வரையும் அவை சார்ந்த விவிலிய வார்த்தைகளையும் பற்றி பார்ப்போம். சூரத்துல் பகரா 75ஆம் வசனம். நம்பிக்கையாளர்களே, உங்கள் வார்த்தைகளுக்காக இவர்கள் நம்பிக்கை கொள்வார்கள் என எதிர்பார்க்கிறீர்களா? அல்லாஹுவின் வசனத்தை கேட்டு அதை நன்கு புரிந்த பின்னரும் அதன் சரியான பொருளை அறிந்து கொண்டு அதை மாற்றிவிடும் ஒரு பிரிவினரும் அவர்களில் இருந்தனர். 76ஆம் வசனம். மேலும் அவர்கள் நம்பிக்கை கொண்டவர்களை சந்தித்தால் தௌராத்தில் உங்கள் நபியை பற்றி கூறப்பட்டிருக்கிறது, ஆதலால் நாங்களும் அவரை நம்பிக்கை கொள்கிறோம் என கூறுகிறார்கள். ஆனால் அவர்கள் தனித்த பொழுது ஒருவர் மற்றவரை நோக்கி, உங்கள் வேதத்தில் அல்லாஹ் உங்களுக்கு தெரிவித்திருப்பதை அவர்களுக்கு நீங்கள் அறிவிக்கிறீர்களா? உங்கள் இறைவன் முன்பாக அதை கொண்டு அவர்கள் உங்களுடன் தர்க்கிப்பதற்காகவா அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர்கள்? இவ்வளவு கூட நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டாமா என்று கூறுகின்றனர். 77ஆம் வசனம். அவர்கள் மறைப்பதையும் பகிரங்கப்படுத்துவதையும் நிச்சயமாக அல்லாஹ் நன்கறிவான் என்பதை அவர்கள் அறிய வேண்டாமா? 78ஆம் வசனம். மேலும் கல்வி அறிவு இல்லாதவர்களும் அவர்களில் உண்டு. வேதத்தை பற்றி கேள்விப்பட்டுள்ள வீண் நம்பிக்கைகளை தவிர உண்மையை அவர்கள் அறியவே மாட்டார்கள். அவர்கள் வீண் சந்தேகத்தில் ஆழ்ந்து கிடப்பவர்களை தவிர வேறு இல்லை. 79ஆம் வசனம். எவர்கள் தங்கள் கைகளை கொண்டு கற்பனையாக எழுதிய புத்தகத்தை ஒரு சொற்ப கிரயத்தை அடைவதற்காக இது அல்லாஹுவிடமிருந்து வந்ததுதான் என்று கூறுகிறார்களோ அவர்களுக்கு கேடுதான். அதை அவர்களுடைய கைகள் எழுதியதனாலும் அவர்களுக்கு கேடுதான். அவர்கள் அதை கொண்டு பொருள் சம்பாதிப்பதாலும் அவர்களுக்கு கேடுதான்.
80ஆம் வசனம். ஒரு சில நாட்களுக்கே தவிர நரக நெருப்பு எங்களை தீண்டவே செய்யாது என அவர்கள் கூறுகிறார்கள். அதற்கு நபியே, அவர்களை கேட்பீராக, அல்லாஹுவிடம் ஏதேனும் அவ்வாறு ஓர் உறுதிமொழியை நீங்கள் பெற்றிருக்கிறீர்களா? அவ்வாறாயின் நிச்சயமாக அல்லாஹு தன் வாக்கு மாறமாட்டான். அல்லது நீங்கள் அறியாததை அல்லாஹுவின் மீது பொய் சொல்கிறீர்களா? அன்பார்ந்தவர்களே, சூரத்துல் பகரா வசனங்கள் 75 முதல் 80 வரை வாசிக்க கேட்டோம். அதில் தௌராத் வேதத்தில் முகம்மது அவர்களை பற்றி எழுதப்பட்டிருப்பதாக தௌராத்தை வாசிப்பவர்கள் சொன்னதாக சூரத்துல் பகரா 76ஆம் வசனம் சொல்கிறது. ஆனால் விவிலியத்தில் குர்ஆன் சொல்வது போல முகமது அவர்களை பற்றி விவிலியத்தில், அதாவது தௌராத்தில் எதுவுமே இல்லை. அப்படி ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் அந்த நூல், அதன் அதிகாரம், அந்த வசனத்தை பதிவு செய்யலாம். சூரத்துல் பகரா 80ஆம் வசனமும் விவிலியத்தில் இல்லை. சூரத்துல் பகரா வசனங்கள் 75 முதல் 80 வரை குறிப்பிட்டு சொல்வதற்கு எதுவுமே இல்லை. மத்தேயு, மார்க்கு, லூக்கா ஆகிய மூன்று நற்செய்திகளிலும் மத்தேயு நற்செய்தி 9ஆம் அதிகாரம் இறை வார்த்தைகள் 9 முதல் 13 வரையிலும், மார்க்கு நற்செய்தி அதிகாரம் 2 இறை வார்த்தைகள் 13 முதல் 17 வரையிலும், லூக்கா நற்செய்தி 5ஆம் அதிகாரம் இறை வார்த்தைகள் 27 முதல் 32 வரை உள்ள பகுதியில் பரிசேயர் இயேசுவின் சீடரிடம், உங்கள் போதகர் வரி தண்டுபவர்களோடும் பாவிகளோடும் சேர்ந்து உண்பது ஏன் என்று கேட்டனர். இயேசு இதை கேட்டவுடன், நோயற்றவர்க்கு அல்ல, நோயுற்றவர்க்கே மருத்துவர் தேவை, பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதன் கருத்தை நீங்கள் போய் கற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் நேர்மையாளரை அல்ல, பாவிகளையே அழைக்க வந்தேன் என்றார்.
மேலும் யாக்கோபு எழுதிய திருமுகம் அதிகாரம் 4 வசனங்கள் 8 முதல் 10 வரை உள்ள பகுதியில் கடவுளை அணுகி செல்லுங்கள், அவரும் உங்களை அணுகி வருவார். பாவிகளே, உங்கள் கைகளை தூய்மையாக்குங்கள். இரு மனத்தோரே, உங்கள் உள்ளங்களை தூய்மைப்படுத்துங்கள். உங்கள் நிலையை அறிந்து துயருற்று புலம்பி அழுங்கள். உங்கள் சிரிப்பு புலம்பலாகவும் மகிழ்ச்சி ஆழ் துயரமாகவும் மாறட்டும். ஆண்டவர் முன் உங்களை தாழ்த்துங்கள், அவர் உங்களை உயர்த்துவார். நாம் இப்பொழுது வாசிக்க கேட்ட விவிலிய வார்த்தைகள் சொல்கிறது என்னவென்றால், எப்பேற்பட்ட பாவிகளாயிருந்தாலும் மனம் வருந்தினால் மீட்பு உண்டு, அவர்கள் நரகம் செல்ல மாட்டார்கள். குரானில் உள்ள சூரத்துல் பகரா 81ஆம் வசனம் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். எவர்கள் பாவத்தையே சம்பாதித்துக் கொண்டிருந்து அவர்களுடைய பாவம் அவர்களை சூழ்ந்து கொண்டதோ அவர்கள் யாராக இருப்பினும் நரகவாசிகளே, அதில்தான் அவர்கள் என்றென்றும் தங்கிவிடுவார்கள். இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட சூரத்துல் பகரா 81ஆம் வசனம் விவிலிய போதனைக்கு எதிரானதாகும். சூரத்துல் பகரா 82ஆம் வசனம். ஆனால் எவர்கள் இவ்வேதத்தை உண்மையாகவே நம்பிக்கொண்டு நற்காரியங்களை செய்கிறார்களோ அவர்கள் சொர்க்கவாசிகளே, அதில் அவர்கள் என்றென்றும் தங்கிவிடுவார்கள். விவிலியத்தில் உள்ள விடுதலை பயணம் நூல் அதிகாரம் 20 வசனம் 2 மற்றும் 3 வாசிக்க கேட்போம். நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், அடிமை வீடாகிய எகிப்து நாட்டினின்று உன்னை வெளியேறச் செய்தவர். என்னை தவிர வேறு தெய்வங்கள் உனக்கு இருத்தல் ஆகாது. இப்பொழுது நாம் வாசித்த விவிலிய வார்த்தைகளை வாசிக்க கேட்டோம். இதை தொடர்ந்து குரானில் எழுதப்பட்டிருப்பதையும் வாசிக்க கேட்போம்.
ஸூரத்துல் பகரா வசனம் 83. மேலும் நினைத்து பாருங்கள், இஸ்ராயேலின் சந்ததிகளிடம் நீங்கள் அல்லாஹுவை தவிர வேறொன்றையும் வணங்காதீர்கள், தாய் தந்தைக்கும் உறவினர்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் நன்மை செய்யுங்கள், அனைத்து மனிதர்களிடமும் அழகாக பேசுங்கள், நல்ல பேச்சுக்களை பேசுங்கள், தொழுகையை நிலை நிறுத்துங்கள், ஜகாத்து கொடுத்து வாருங்கள் என்று நாம் வாக்குறுதி வாங்கிய பொழுது உங்களில் சிலரை தவிர மற்ற அனைவரும் புறக்கணித்து மாறிவிட்டீர்கள். எப்பொழுதும் இவ்வாறு நீங்கள் புறக்கணித்தே வந்திருக்கிறீர்கள். இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட குர்ஆனில் உள்ள வார்த்தை அல்லாஹுவை மட்டும் வணங்கச் சொல்கிறது. ஆனால் ஏற்கனவே நாம் வாசிக்க கேட்ட விவிலியத்தில் உள்ள விடுதலை பயணம் 20ஆம் அதிகாரம் வசனங்கள் 2 மற்றும் 3 வரை உள்ள பகுதியில் ஆண்டவரை தவிர வேறு தெய்வங்கள் உனக்கிருத்தல் ஆகாது என்று தெளிவாக சொல்கிறது. மேலும் ஸூரத்துல் பகரா 83ஆம் வசனத்தின் மீதி வார்த்தைகள் விவிலியத்தின் புதிய ஏற்பாடு எபேசியருக்கு எழுதிய திருமுகத்தில் அதிகாரம் 4 வசனங்கள் 29 முதல் 32 வரை உள்ள வார்த்தைகளையும் வாசிக்க கேட்போம். கெட்ட வார்த்தை எதுவும் உங்கள் வாயினின்று வரக்கூடாது. கேட்போர் பயனடையும்படி தேவைக்கு ஏற்றவாறு அருள் வளர்ச்சிக்கேற்ற நல்ல வார்த்தைகளையே பேசுங்கள். கடவுளின் தூய ஆவியார்க்கு துயரம் வருவிக்காதீர்கள். மீட்பு நாளை முன்னிட்டு உங்கள் மீது பொறிக்கப்பட்ட முத்திரையாக அவர் இருக்கிறார். மனக்கசப்பு, சீற்றம், சினம், கூச்சல், பழிச்சொல் எல்லாவற்றையும் தீமை அனைத்தையும் உங்களை விட்டு நீக்குங்கள். ஒருவருக்கொருவர் நன்மை செய்து பரிவு காட்டுங்கள். கடவுள் உங்களை கிறிஸ்து வழியாக மன்னித்தது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள். விவிலியத்தில் உள்ள தொடக்க நூல் அதிகாரம் 9 வசனம் 6. ஒரு மனிதரின் இரத்தத்தை எவர் சிந்துகிறாரோ அவரது இரத்தம் வேறொரு மனிதரால் சிந்தப்படும். ஏனெனில் கடவுள் மனிதரை தம் உருவில் உண்டாக்கினார்.
இப்பொழுது குர்ஆன் சொல்வதை பார்ப்போம். சூரத்துல் பகரா வசனம் 84. மேலும் உங்கள் சகோதரர்களுடைய இரத்தங்களை ஓட்டாதீர்கள் என்றும், உங்கள் இல்லங்களை விட்டு உங்கள் சகோதரர்களை வெளியேற்றாதீர்கள் என்றும் உங்கள் மூதாதைகளிடம் நாம் உறுதிமொழி வாங்கியதை நீங்களும் மனம் விரும்பி சம்மதித்து அதை உறுதிப்படுத்தி இருக்கிறீர்கள் என்பதை நினைத்து பாருங்கள். 85ஆம் வசனம். இவ்வாறு உறுதிப்படுத்திய பின்னரும் நீங்கள் உங்கள் மனிதர்களை கொலை செய்து விடுகிறீர்கள். உங்களில் பலரை அவர்களின் இல்லங்களில் இருந்தும் வெளியேற்றி விடுகிறீர்கள். அவர்களுக்கு எதிராக பாவமாகவும் அநியாயமாகவும் அவர்களுடைய எதிரிகளுக்கு நீங்கள் உதவியும் செய்கிறீர்கள். ஆனால் நீங்கள் வெளியேற்றிய அவர்கள் எதிரிகளின் கையில் சிக்கி கைதிகளாக உங்களிடம் உதவி தேடி வந்துவிட்டாலோ, அவர்களுக்காக நீங்கள் பொருளை ஈடு கொடுத்து அவர்களை மீட்டு விடுகிறீர்கள். ஆனால் அவர்களை அவர்கள் இல்லங்களிலிருந்து வெளியேற்றுவதும் உங்களுக்கு தடை செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறு செய்யும் நீங்கள் வேதத்தில் உள்ள சில கட்டளைகளை நம்பிக்கை கொண்டு சில கட்டளைகளை நிராகரிக்கிறீர்களா? உங்களில் எவர்கள் இவ்வாறு செய்கிறார்களோ அவர்களுக்கு இவ்வுலகத்தில் இழிவை தவிர வேறொன்றும் கிடைக்காது. மறுமையிலோ அவர்கள் கடுமையான வேதனையின் பக்கம் விரட்டப்படுவார்கள். உங்கள் இச்செயலை பற்றி அல்லாஹ் பாராமுகமாயில்லை. 86ஆம் வசனம். இவர்கள்தான் மறுமை வாழ்க்கைக்கு பதிலாக இவ்வுலக வாழ்க்கையை விலை கொடுத்து வாங்கிக் கொண்டவர்கள். ஆதலால் அவர்களுக்கு கொடுக்கப்படும் வேதனை ஒரு சிறிதும் லேசாக்கப்பட மாட்டாது. அவர்கள் ஒரு உதவியும் செய்யப்பட மாட்டார்கள். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் விவிலியமும் குர்-ஆனும் பாகம் 9, சூரத்துல் பகரா பாகம் 8 இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.